ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல்கள், சின்ன சின்ன டிப்ஸு எல்லாமே நான் போட்டிருக்கேன். அது தவிர என்னோடய HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS வேணும்னா கூட நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, மேடம் இந்த கோமதி சக்கரம் வந்து நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க, திருப்பி ஒரு தடவை வந்து இங்கே ஒரு வீடியோ போடுங்க மேடம், நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து கோமதி சக்கரம் கூட வந்து உங்களுக்கு இந்த சிவபெருமானுக்காக பாற்கடலை கடைஞ்ச போது வந்தது தான். இந்த பாருங்கள், இது வந்து ராஜகோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க. இதுலேயே சின்ன சின்னது வரும். நிறையா பேர் சின்னது வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோமதி சக்கரத்தில் வந்து மாலை இருக்குது. கோமதி சக்கரத்தை வந்து மகாலட்சுமிக்கு மாலையாகவே போ போடலாம். இன்னொன்று வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பூஜை ரூம் இருக்குது பார்த்தீங்களா. சில பேர் கட்டும்பொழுது பூஜை ரூமில் ஃபுல்லாக கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு சின்ன சின்னது பதிச்சு வச்சுருவாங்க. ரொம்ப விசேஷம், அவ்வளோ வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த கோமதி சக்கரம் வந்து கோமதி ரிவர்லேருந்து கிடைக்கிறது. அது வந்து எல்லாமே வந்து இந்த க தண்ணிக்குள்ளேருந்து கிடைக்கிறது எல்லாமே வந்து மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கோமதி சக்கரத்தில் வந்து இந்த சுழி இருக்குது பார்த்தீங்களா, இது மேல் பக்கம் இருக்க மாதிரி வைக்கணும். இதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம், இதுக்கு அபிஷேகம் பண்ணலாம், இந்த அபிஷேக தண்ணி எல்லா இடத்துலையும் தெக்கலாம். வலம்புரி சங்குக்கு வந்து எவ்வளோ பவர் இருக்கோ அதை வாங்க முடியாதவங்க வந்து கோமதி சக்கரத்தை ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வலம்புரி சங்கு, காமதேனு, கற்பக விருட்சம்னு ஒவ்வொன்றா கூட வாங்கலாம். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க இமீடியட்டாக வெளியில் வரத்துக்கு இது அபிஷேகம் பண்ண தண்ணியை வீடு முழுக்க தெளிக்கலாம். வியாபார ஸ்தலத்தில் போகிற இடத்துல வந்து எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த கோமதி சக்கரத்தில் இருக்க தண்ணி தெளிச்சுட்டு போங்க. படிக்காத குழந்தைங்களுக்கு வந்து த இந்த ச அபிஷேகம் பண்ண தண்ணியை தலையில் தெளிச்சுட்டு கொஞ்சம் குடிக்க சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு உங் உங்களுடைய எனர்ஜி லெவலையே சேஞ்ச் பண்ணி பாசிட்டிவாக மாற்றிடும். உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது கெட்ட அதிர்வலைகள் இருந்தது, தீய சக்திகள் இருந்ததுன்னா அதை உடனே தவிடு பொடியாக்கிடும் இந்த கோமதி சக்கரம். நீங்கள் இது வந்து வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பூஜை ரூமில் தான் வைக்கணும், இல்லைன்னா லாக்கரில் வைக்கலாம், இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல, வியாபார ஸ்தலத்தில் பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக, இது வந்து ஒரு கடவுளுக்கு சமம். ஸோ நீங்கள் அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். ஏதோ வந்து ஒரு ஸ்டோன் மாதிரி எடுத்து தூக்கி போட்டு வச்சிங்கன்னா அதில் வந்து எந்த விதமான பவரும் இருக்காது. அதுக்கு செய்ய வேண்டிய முறைப்படி செய்ய வேண்டிய சந்தனம் குங்குமமாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு ஒரு சந்தனம் குங்குமமாவது வைங்க. அப்பப்போ அதை எடுத்து வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து வைக்கிற இடத்துல நிறையா பேர் ஹேண்டில் பண்ணுவோம் அந்த இடத்த. நெகட்டிவ் எனர்ஜிலாம் கூட அங்கே ஃபார்ம் ஆகும். வார வாரத்தில் ஒரு நாள் அந்த கோமதி சக்கரத்தை வந்து நீங்களே உபயோகிக்கிறதா இருந்தாக்கா பண்ணலாம். நிறையா பேர் ஹேண்டில் பண்ணுற இடத்துல அந்த கோமதி சக்கரம் இருந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் வந்து உப்பு தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி சந்தனம் குங்குமம் வச்சு நீட்டாக வச்சிடலாம். இதனால் வந்து நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்கு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். மகாலட்சுமிக்கு என்ன மந்திரம் சொல்கிறீங்களோ அதை சொன்னாலே போதும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உள்ளங்கையில் அந்த கோமதி சக்கரத்தை வச்சு கையை மூடிக்கோங்க. மூடிட்டு இன்னொரு கையில் வந்து நீங்கள் குபேர முத்திரை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை பாருங்க, குபேர முத்திரை.
வச்சுட்டு கோமதி சக்கரத்தை இந்த கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து குபேரன் மந்திரமோ இல்லை உங்கள் கோரிக்கையை சொல்லிவிட்டு லக்ஷ்மி மந்திரமோ சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹண்ட்ரட் அதை டெய்லி பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோரிக்கை தான் சொல்லலாம். ஒரு நாளைக்குன்னா என்ன, அந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் அந்த கோ கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். அது நிறைவேறின பிறகு திருப்பி உப்பி தண்ணியால் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு கோரிக்கையை சொல்லலாம். வச்சு சொல்லி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ உங்கள் பசங்க யாராவது மார்க் நிறையா வாங்கினா கையில் வச்சுக்கோங்க. இந்த இது குபேர முத்திரையை பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அது வந்து உறுதியாக வந்து அந்த காரியம் நடக்கும். அதுக்கு அடுத்தது அடுத்த விஷயத்துக்கு போகலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். யார் வேணாலும் குடும்பத் தலைவனோ தலைவியோ யார் வேணாலும் சொல்லலாம். இது வந்து லக்ஷ்மி அம்சம் பொருந்தினதுனால இது ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக லக்ஷ்மி மந்திரமும் குபேர மந்திரமும் சொல்லி நீங்கள் வச்சாதான் உங்களுக்கு வந்து நல்லா இதெல்லாம் நடக்கும். கா லாக்கரில் வைங்க. பணம் வைக்கிற எந்த இடமா இருந்தாலும் நீங்கள் இதை வைக்கலாம். விருத்தி ஆகுமே தவிர நீங்கள் கீழே போக மாட்டீங்க. இது நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ராசி நட்சத்திரம் உங்களுக்கு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணி ராசி நட்சத்திரம் கொடுங்க. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு பூஜை பண்ணினது. Ninety to forty forty eight டேஸ்லேருந்து ninety days பூஜையில் இருக்கிறத தான் நான் கொடுப்பேன். ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக ஒரு த்ரீ டேஸு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு கொடுத்துருவேன். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.